இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே திரௌபதியம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவில் துரியோதனன் படுகளம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கொளத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாஞ்சாலி சபதம் நிகழ்வையும் துரியோதனனை வதம் செய்யும் காட்சியை தத்ரூபமாக நாடக கலைஞர்கள் நடித்து காட்டி அசத்தினர். இதில் கண்ணமங்கலம், ஆரணி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து திரளான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாப்பதாக பேசும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அதை செய்வதில்லை என ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். தஞ்சை தென்னக பண்பாட்டு மையத்தில் சலங்கை நாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கைவினை கண்காட்சி மற்றும் நாட்டிய நிகழ்ச்சி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், அரசியல் தலைமையகமான சென்னை வளமாக இருக்கிறது என்றும், ஆனால் கலாச்சார தலைமையகமான தஞ்சாவூர் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாப்பதாக பேசும் அரசியல் கட்சிகள் அதை அரசியலாக்குவதாக தெரிவித்தார்.
மகளிர் நல பிரிவு, இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.